கடந்த 5 பருவகாலங்களில் 4 தடவைகள் சாம்பியன் ஆகியதன் மூலம் லங்கா பிரீமியர் லீகின் அசைக்க முடியாத அணியாக ஜப்னா கிங்ஸ் தெரிவாகி இருக்கிறது. முதல் தடவை ஜப்னா 2020ஆம் ஆண்டு சாம்பியனான பிறகு 2021, 2022, இப்போது 2024 என்று 4 தடவைகள் சாம்பியன் ஆகி இருக்கிறது ஜப்னா கிங்ஸ். இந்த முறை சரித் அசலங்கவின் தலைமையில் சரித் அசலங்க இலங்கையின் தேசிய அணி தலைவராக பொறுப்பெடுத்துக் கொள்ள முதல் இந்த வெற்றி கிடைத்திருப்பது மிக முக்கியமான ஒன்று. மிக கோலாகலமான கொண்டாட்டங்களை நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட மைதானம் முழுவதும் இப்போது ரசிகர்கள் வந்து நிரம்பி இருக்கின்றார்கள். இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்தார்கள். பரிசளிப்பு விழா முடிந்த பிறகு அத்தனை ரசிகர்களும் உள்ளே வந்திருக்கின்றார்கள். இங்கே கோலாகல கொண்டாட்டம் ஜப்னா கிங்ஸின் ரசிகர்களின் கொண்டாட்டம் மட்டுமல்ல, காலி ரசிகர்களாக இருந்தாலும் கிரிக்கெட் ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை கொண்டாடி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அந்த ரசிகர்களுக்கு மைதானத்தை நேரடியாக உள்ளே நுழைந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த போடியம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த லங்கா பிரீமியர் லீகின் பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெற்ற அந்த மேடையிலே அவர்களை நின்று ஒரு படம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கிட்டியிருக்கின்றது. பல நம்ம ARV Loshan Sports பார்க்கின்ற நண்பர்கள் நிறைய பேர் இணைந்திருக்கீங்க.
நல்லா சுகமா இருக்கீங்கல்ல?
எப்படி இருக்கீங்க?
நல்ல சந்தோஷம்.
நல்லா இருக்கீங்களா?
ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
கலாகலண்ணா.
செலவாகலா?
ஓ
மேட்ச் பார்க்க வந்தீங்களா இல்லை நீங்க இங்க ஒர்க் பண்றீங்களா?
இல்லை, நான் இங்கே வெயிட் பண்ணுறேண்ணா.
ஒரு லைவ்ல நீங்களும் இருக்கீங்க. எப்படி இந்த மேட்ச்?
ஓகேண்ணா, thank you. நல்லா இருந்துச்சுண்ணா. ஜப்னாவுக்கு தான் நாங்கள் சப்போர்ட்.
ஜப்னா சப்போர்ட்.
ஜப்னா
ஏன் யார் யார் பிடிக்கும் ஜப்னால?
ஜப்னா அசந்த் சரிதாசன்.
சரிதா சொல்லுங்க. ஓகே
நல்லா இருந்துச்சு. சந்தோஷம், மிக்க சந்தோஷம்ண்ணா.
sir, sir
Okay, thank you, thank you very much.
sir okay.
பொடிப்பா.
Ah right sir. Live போயிட்டு இருந்தா பரவாயில்ல, லைவ்ல வாங்க பாருங்க. சொல்லுங்க. ஆ எங்க தான் இருக்கீங்க?
ரிஜுவனோட ஃப்ரெண்டு, ரிஜுவனோட ஃப்ரெண்டு.
யாரு? ஆ ரிஜு மீடியாவில் ட்ரை பண்ணுங்க.
மீடியாவில் ட்ரை பண்ணியிருக்கேன், போஸ்ட் பண்ணி பண்ணிட்டு.
படிச்சிருக்கீங்களா? சார் ரிஜு என்ன சொல்லுங்க, நான் சொல்லுறேன் சார்.
ஓகேண்ணா, thank you very much Anna, thank you very much.
okay. மன்னிக்கவும், நம்ம நண்பர்கள் ARV Loshan Sports பார்க்க நிறைய பேர் இங்கே வந்திருந்தார்கள். சந்தோஷம், நிறைய பேரோடு பேச கிடைத்தது. பல பேரோடு இந்த ஒளிப்பதிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. காரணம் ஒரு பரபரப்பான விறுவிறுப்பான போட்டியாக இந்த போட்டி இடம்பெற்றது. நாங்கள் இங்கே இந்த சத்தம் இங்கே பேண்ட் மியூசிக் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதால் நாங்கள் கொஞ்சம் அந்த பக்கம் போய் இந்த நேரலை எடுக்கலாம் என்று நம்புகிறேன். இந்த இடத்தில் தான் பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெற்ற அந்த இடம். சாம்பியன்ஸ் இப்போது ஜப்னா கிங்ஸ் கொண்டாடி முடித்த பிறகு சாம்பியன்ஸ் இங்கே போயிருக்கிறார்கள். நாங்கள் அந்த இடத்துக்கு போகலாம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் லங்கா பிரீமியர் லீகின் மிக முக்கியமான இறுதிப் போட்டி இடம்பெற்றிருந்தது. சொல்லுங்க.
அவனோட வீடியோ பார்ப்பேன். 12 மணி ஆயினாலும் நின்று பார்க்குறேன் அவனோட வீடியோ.
அதான் பாத்துங்க, 12 மணிக்கு பிறகு தான் நான் லைவ் போக கூடியதா இருக்கு.
அதுதான் இல்லை, வெஸ்ட் முடிஞ்ச உடனே அவனோட வீடியோ பார்க்குறேன்.
ரைட், எங்க இருக்கீங்க?
நான் சென்ட்ரல்
ஆ இங்க நல்லா இருக்கீங்களா? சரி, லைவ்ல வாருங்க. ஹாய் ஒன்று சொல்லிட்டு போங்க.
ஹாய், Subscribe பண்ணிவிடுவேன்.
எப்படி இருக்கீங்க? மேட்ச் பாத்தீங்களா? ஹாப்பி? ஓ என்ன ஈஸியாக அடிச்சிட்டாங்க என்ன?
எனவே இன்றைய நாளின் இந்த லங்கா பிரீமியர் லீக் போட்டியை பொறுத்தவரை நான் நேரலை வருவதற்கு காத்திருந்தேன். பரிசளிப்பெல்லாம் முடிந்த பிறகு நேரலை வருவதற்கு. ஆனால் இங்கே நண்பர்கள் நிறைய பேர், அதுபோல லங்கா பிரீமியர் லீக்கின் வெற்றியை கொண்டாடிய பிறகு ஜப்னா கிங்ஸின் இந்த வெற்றியை கொண்டாடிய பிறகு ஜப்னா கிங்ஸின் நம்ம நண்பர்கள் வாங்க வாங்க ஹாய் சொல்லுங்க. இந்த வீடியோ லைவ், நீ நாளைக்கு வீடியோ பார்க்கலாம் லைவ். ஓகே, விளையாடு வர என்ன விளையாடு? பேட்டிங்கா போலிங்க? ரெண்டும் செய்வீங்களா? வெக்கப்படுறார். சரி, ஓகே. ஏன்னா இன்றைய நாளை பொறுத்தவரையில் உண்மையில் பானுக ராஜபக்சவின் மிகச்சிறப்பான துடுப்பாட்டம் காலி அணிக்கு வெற்றி ஒன்றை பெற்றுக் கொடுக்கும் என்று நாங்கள் நம்பியிருந்தோம். பார்த்தால் இன்றைய நாளில் நடந்தது ரைலி ரோசு மற்றும் குசல் மெண்டிஸ் இரண்டு பேரும் வாய்ப்பே இல்லாமல் இந்த போட்டியை மிகச்சிறப்பான முறையில் வென்று கொடுத்திருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. திரு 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 இன்று நாளின் போட்டியை பொறுத்தவரையில் இந்த ஓட்ட அணிக்கு 184 ஓட்டங்கள், 185 ஓட்டங்கள் இலக்கு என்பது ஒரு பெரியதாகத்தான் ஆரம்பத்தில் தெரிந்தது. ஆனால் நாணய சுழற்சியில் வந்தது ஜப்னா கிங்ஸ் ஒரு புதிய ஆடுகளம். இந்த ஆடுகளம் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்த 180 ஓட்டங்களை பொறுத்தவரையில் இந்த ஓட்ட எண்ணிக்கை ஓரளவு துரத்தக்கூடியதாக இருக்குமா என்ற சந்தேகம் ஒன்று இருந்தது. காரணம், போக போக மைதானம் மிக மெதுவாக மாறும், துடுப்படுத்தாடுவதற்கு சிரமமாக இருக்கும் என்று கருதப்பட்டது. இதனால் ஆரம்பத்திலே துடுப்படுத்த ஆடிய வேளையில் கிட்டத்தட்ட 100 ஓட்டங்களை நெருங்கிக் கொண்டது பானுக ராஜபக்ச. இந்த நாளில் அவர் ஒரு சாதனையை தவற விட்டிருந்தார். தசுன் சானக தான் இலங்கையை பொறுத்தவரையில் 2020 போட்டிகளில், சர்வதேச போட்டிகள் அல்ல, மாறாக 2020 போட்டிகளில் வேகமான சதத்தை எடுத்துக்கொண்டவர் 40 பந்துகள். அதுபோல அவர் கொழும்பு SSC மைதானத்துக்கு ஆடிய வேளையில் காலி அணிக்கு எதிராக தான் அந்த 40 பந்துகளில் சதம் அடித்திருந்தார். அதுபோல உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், 2008ஆம் ஆண்டு இடம்பெற்ற IPL போட்டிகளின் போது சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு எதிராக அப்போது மும்பை இந்தியன்ஸுக்கு ஆடிய சனத் ஜெயசூரிய 45 பந்துகளில் சதம் அடித்திருந்தார். இன்று பானுக ராஜபக்ச சதத்தை பெற்றுக் கொண்டிருந்தால் இது ஒரு புதிய சாதனை அமைந்திருக்கும். 34 பந்துகளில் அவர் 80 ஓட்டங்களை தாண்டி இருந்தார். சிக்ஸர்களை பறக்க விட்டிருந்தார், பவுண்டரிகளை பறக்க விட்டிருந்தார். ஆனால் இந்த ஓட்ட எண்ணிக்கை ஜப்னா கிங்ஸுக்கு பெரிய அளவில் சவாலாக இருக்கவில்லை என்பதை தான் நாங்கள் பார்த்தோம். காரணம், ஜப்னா கிங்ஸ் இந்த ஓட்ட எண்ணிக்கையை அடைவதற்கு ஆரம்பத்தில் ஓட்டம் எதுவும் பெறாமல் முதலாவது விக்கெட் இழக்கப்பட்ட பிறகு சாதனை இணைப்பாட்டம் லங்கா பிரீமியர் லீகில் இதுவரை பெறப்பட்ட அதிகூடிய இணைப்பாட்டம் இதுதான். மிகச்சிறந்த இணைப்பாட்டம் இறுதி வரை முறியடிக்கப்படாமலே ரைலி ரோசோவும் குசல் மெண்டிசும் இணைந்து போட்டியை முடித்துக் கொண்டார்கள். இதில் ஒரு மிக முக்கியமான விடயம், ரைலி ரோசோ இன்றைய நாளில் இந்த ஓட்ட எண்ணிக்கைக்கு செல்வதற்கு ஒரு காரணமாக கருதப்படுவது பானுக ராஜபக்சோடு இடம்பெற்ற ஒரு மோதல். ரைலி ரோசோ சாதாரணமாகவே அவர் தன்னுடைய 50 ஓட்டங்கள் 100 ஓட்டங்களை கடக்கும் இடையில் இந்த துப்பாக்கி சுடுவது போன்ற ஒரு செலிப்ரேஷன் ஒன்றை வைத்திருப்பார். இன்று அதை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்து காட்டியிருந்தார். போட்டி முடிந்த பிறகு பரிசளிப்பு நிகழ்வின் போது ரோஷான் அபேசிங் அவரிடம் கேட்டிருந்தார், உங்களை யாராவது தூண்டி விட்டால் சீண்டி விட்டால் தான் நீங்கள் இப்படியான சாதனை அடிப்பீர்களா என்று கேட்ட வேளையில் அதுக்கு 100% என்று சொல்லியிருந்தார். காரணம், அது அவருக்கு ஒரு வாய்ப்பான விடயமாக இங்கே அமைந்தது. போட்டோ போறீங்களா? ஆமா, பரவாயில்ல, இன்னைக்கு அதுக்கான நாள் தான், பிரச்சனை இல்லை.
எப்போ உங்களோட வீடியோ தான் பார்க்குறது.
அப்படியா? இப்போ நீங்கள் லைவ்ல போயிட்டு இருக்கீங்க, ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலாம்.
ஹாய், நான் புத்தளத்துல இருந்து வந்திருக்கேன்.
நீங்கள் பார்க்குற வீடியோ இப்போ நீங்கள் லைவ்ல இருக்கீங்க. புத்தளது என்ன மேட்ச் பார்க்க வந்தீங்களா?
புத்தளம் மேட்ச் பார்க்க.
இப்போ எப்படி எப்படி போவீங்க? நாளைக்கு போவீங்களா?
இல்லை, இன்னைக்கு நைட் தங்கிட்டு நான் டெய்லி வாருது இங்கே.
நைட்டா போகலாம். நைட் தங்கி
ஓ, இப்போ ஒரு 4-5 நாளாக இருந்து எல்லா மேட்ச் பார்க்குறது.
எல்லா மேட்சும் பார்க்க வரீங்க. ஷா, என்ன பேர்?
நான் கௌரிநாதன்.
ஷா கௌரிநாதன். நீங்கள் புத்தளம் எங்க?
கௌரிநாதன், புத்தளம் கரம்பையில்.
பாருங்க, லங்கா பிரீமியர் லீக் ரசிகர்கள் இருக்காங்க, தேடி வந்து பார்க்குறேன்.
நிச்சயம்.
சரி சரி, ஓகே, சந்தோஷம் தம்பி.
ஓகே, வேற
எப்படி போச்சு லங்கா பிரீமியர் லீக் இந்த முறை? ஹாப்பியா? போரிங்கா? நல்லா
நல்ல இல்லை, ஹாப்பியாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ முந்தி மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் 100க்கு வருது. இப்போ டீம் கொஞ்சம் ஃபோம் ஆகுது.
ம் ம் நல்லா விளாட்றாங்க.
நிச்சயமாக அதில் பார்க்கும்போது எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இப்போ அந்த என்ன மக்கள்கிட்ட மத்தியில் போர் ஆகுனது என்னென்னு சொன்னால் அந்த வேர்ல்ட் கப்பில் ஒரு தோத்தபடி அதுபடி இப்போ இதில் இருந்து சரியாக வரும் நிச்சயமாக.
வேர்ல்டு கப் நாங்கள் தோத்தபடியே தான் பெருசாக இது இல்லாம போச்சு என்ன? நீ போ சரியா
அடுத்த இந்தியன் மேட்சில் வந்து கொஞ்சம் நிச்சயமாக
அடிப்பாங்களா ஸ்ரீலங்கா? <laughs> சரி கவர்னா, சந்தோஷம். ஓகே ஓகே, நாளை பாருங்க, இந்த லைவ்ல நீங்க இருப்பீங்க.
நிச்சயம்.
சரியா? ஓகே ரைட்.
ஓகே.
இன்றைய நாளின் போட்டியின் ஸ்கோர்களை நாங்கள் இங்கே பார்த்தோம்னு சொன்னால், மிக முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் ரொம்ப தாமதமாக இந்த நேரலை வந்தாலும் உங்களுக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் காணொலி ஒன்றை தரலாம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதற்கும் உங்களை அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு சின்ன விருப்பம். பார்க்கலாம், இந்த நேரலை முடித்துக்கொண்டு அதுக்கு போகலாம். முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் துடுப்பாட்டத்துக்கு சாதகமான ஒரு நாளாக அமைந்ததன் காரணமாக பந்து வீச்சாளர்கள் ரொம்ப பாவப்பட்டவர்களாக மாறிப்போனார்கள். அது வியாஸ்காந்த் மட்டுமல்ல, சரித் அசலங்க 2 ஓவர்களில் 35 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். இஸ்ரு உதான அதிகமான ஓட்டங்களை கொடுத்த ஒருவராக மாறியிருந்தார். அதுபோல பிரிட்டோரியஸுக்கு இந்த நாளில் 2 ஓவர்கள் கடைசியாக வழங்கப்படவில்லை. இப்படி பல்வேறு விடயங்களை நாங்கள் இங்கே பார்த்திருந்தோம். இந்த முக்கியமான இந்த போட்டியை பொறுத்தவரை இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த லங்கா பிரீமியர் லீகின் இறுதிப் போட்டி மொத்தமாக 369 ஓட்டங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டன, 7 விக்கெட்டுகள் இழக்கப்பட்ட வேளை. ஒவ்வொரு ஸ்கோர் விவரங்களாக பார்த்தோம் என்று சொன்னால், முதலில் துடுப்படுத்தாடி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஜப்னா கிங்ஸ் முதலில் கடுத்தரப்பில் ஈடுபட முடிவு செய்த வேளையில் அலெக்ஸ் சேல்ஸ் 6 ஓட்டங்கள், டிக்வெல் 5 ஓட்டங்கள், ஆனால் டிம் சைஃபர்ட் 37 பந்துகளில் 47 ஓட்டங்கள் எடுத்தார், 4 6 ஓட்டங்கள், அதில் 3 6 ஓட்டங்கள். வியாஸ்காந்த் இந்த முனையில் இருந்து பந்து வீசிய வேளையில் வியாஸ்காந்தின் பந்துகளை 3 6 ஓட்டங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து மாற்றியிருந்தார். வியாஸ்காந்திடம் பிறகு பேசிய போது சொல்கின்ற அவருக்கு கையில் ஒரு சின்ன உபாதை இருந்தால் அது பெரிதாக வெளிப்படுத்தப்படவில்லை. அந்த உபாதையோடு தான் அவர் இவ்வளவு நாளும் பந்து வீசியிருந்தார். ஆனால் கடந்த போட்டியில் அவர் பெற்றுக்கொண்ட 3 விக்கெட்டுகள் அவருக்கு இன்றைய போட்டியிலும் ஒரு நம்பிக்கை கொடுத்திருந்தாலும் டீம் சைஃபர்ட் அவரை சிதறடித்தார். அந்த வேளையில் சரித் அசலங்கவும் வியாஸ்காந்தும் பேசிய ஒரு விடயம் ஒன்று எனக்கு இப்போதுதான் தெரிய வந்தது. இது இப்படித்தான் இன்றைய நாளில் இந்த மைதானத்தில் இத்தனை ஓட்டங்கள் பெறப்பட போகின்றன, எனவே நீ ஓட்டங்களை கொடுத்ததை பற்றி கவலைப்படாது, இதுதான் அவர் சொன்னது. இறுதியாக பானுகு ராஜபக்ச 34 பந்துகளில் 6 6 ஓட்டங்கள் 8 4 ஓட்டங்களோடு அவர் 82 ஓட்டங்களை எடுத்தார். அதில் அவரது டைமிங் மிக பிரதானமானது. மிகச் சிறப்பாக வேகமாக அடித்தாடி இருந்தார். குறிப்பாக அவர் ஆடிய ஃபைன் லெக் ஸ்கொயர் லெக் திசையில் அவர் ஆடிய ஆட்டங்களும் அடித்த சிக்ஸர்களும் அவரது டைமிங் எவ்வளவு பலமாக இருந்தன என்பதை வெளிப்படுத்தியதாக அமைந்தன. இறுதியாக 184 ஓட்டங்கள். உண்மையில் சில ஓவர்களை அவர்கள் இன்னும் கொஞ்சம் சிரத்தை எடுத்து ஆடியிருந்தால் 200 ஓட்டங்களை கடந்திருக்கலாம். அது சில விடங்கள் ஜப்னா கிங்ஸ் அணியை பாதித்திருக்கும். பந்து வீச்சை பொறுத்தவரையில் இத்தனை ஓட்டங்களை மற்ற பந்து வீச்சாளர்கள் கொடுத்த போதிலும் பெகரண்டோஃப் 4 ஓவர்களில் வெறும் 18 ஓட்டங்களை மட்டும் கொடுத்து 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அது மிகச் சிறப்பான ஒரு பந்து வீச்சு இந்த போட்டியை பொறுத்தவரையில். அசித்த பெர்னாண்டோ 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். 4 ஓவர்கள் 35 ஓட்டங்களை கொடுத்து.
நான் பிறகுதான், லைவ் போயிட்டு இருந்தா பிறகுதானா? சரியா? என்ன வாட்ஸ்அப் குரூப்ல இருக்குடுங்க. சரி, லைவ் போயிட்டு இருந்தா வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கு. 4 ஓவர்கள் 35 ஓட்டங்களை கொடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஒமார் ஜா 29 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். ஓ, இது மிக முக்கியமான ஒரு விடயம். இங்கே மைதானத்துக்கு வந்திருந்த ரசிகர்கள் பல பேர் மைதானத்துக்கு நுழைந்ததன் காரணமாக வீரர்களின் பாதுகாப்பு கருதி இப்பொழுது போலீசார் அவர்களை அன்பாக சொல்லி அனுப்புவதை நாங்கள் பார்க்கிறோம். அழகாக அரவணைத்து அவர்களை அனுப்புகின்றார்கள். இந்த பட்டி இருந்தால் தப்பித்துக் கொள்ளலாம். பட்டி இருக்கிற நண்பர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். மற்றவர்கள் காரணம் மைதானத்துக்குள் அத்துமீறி உண்மை நுழைவது தவிர்க்கப்பட வேண்டிய, தடை செய்யப்பட வேண்டிய விடயம். இப்போது போலீசார் அவர்களை அனுப்பி கொண்டிருப்பதை இங்கே பார்க்கிறேன். சரி, எனவே அடுத்து 185 ஓட்டங்கள் இங்கே இலக்கு. பாத்தும் நிசங்க முதல் பந்திலே ஆட்டம் இழக்கின்றார், ஓட்டம் எதுவும் பெறாமல். பிரிட்டோரியஸ் அவரது விக்கெட்டை எடுத்துக்கொண்டார். டிக்வெல்ல அந்த பிடியெடுப்பை நடத்தியிருந்தார். டிஆர்எஸ் மூலமாக தான் ஆட்டம் இழப்பை பெற்றுக் கொண்டார்கள். இதில் ஒரு முக்கியமான விடயம் ஒன்று இருக்கிறது. டிஆர்எஸ் இருக்கிறது. நீங்கள் ஆட்டம் இழந்து உங்களுக்கு துடுப்பிலே பட்டு பந்து போகிறது என்று தெரிந்தால் துடுப்பாட்ட வீரர்களை செல்வது மிக முக்கியமான ஒன்று. இதை யாரும் இங்கே யோசிப்பதாக இல்லை. அந்த ஆட்டம் இழப்புக்கு பிறகு குசல் மெண்டிஸும் ரைலி ரோசுவும் சேர்ந்து மிகச் சிறப்பான இணைப்பாட்டம் புரிந்து 9 விக்கெட்டுகளால் வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள். இதில் ரைலி ரோசு இந்த லங்கா பிரீமியர் லீகில் தன்னுடைய இரண்டாவது சதத்தை எடுத்திருந்தார். அவர்தான் இந்த லங்கா பிரீமியர் லீகின் வரலாற்றில் மிக வேகமான சதம் எடுத்துக்கொண்டவர். 44 பந்துகளில் சதம் அடித்திருந்தவர். இன்று மீண்டும் ஒரு சதம். இந்த பருவகாலத்திலே அவரது இரண்டாவது சதம். 53 பந்துகளில் 7 6 ஓட்டங்கள், 9 4 ஓட்டங்களோடு 106 ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஆனால் ஒன்று என்று பானுக ராஜபக்சவுக்கும் அவருக்கும் இடையிலான அந்த முரண்பாடு இருக்கு. அந்த முரண்பாட்டை பானுக ராஜபக்ச தீர்த்து வைத்த விதம் மிகச் சிறப்பு. வந்தவருக்கு கைலாகு கொடுத்து வாழ்த்து சொல்லிவிட்டு போயிருந்தார். குசல் மெண்டிஸ் 40 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 72 ஓட்டங்களை எடுத்தார். 2 6 ஓட்டங்கள், 8 4 ஓட்டங்கள். அபாரமான வெற்றி ஒன்று. மொத்தமாக 4 ஓவர் 2 பந்துகள், அதாவது 26 பந்துகள் மீதம் இருக்க மிக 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 இலகுவாக ஒற்றை அணிக்கு ஒரு பக்க சார்பாக வெற்றியாக இன்றைய வெற்றி அமைந்திருந்தது என்பது மிக முக்கியமானது. லங்கா பிரீமியர் லீகில் இது பெறப்பட்ட மூன்றாவது பெரிய ஓட்ட இலக்கு, துரத்தப்பட்ட மிகப்பெரிய ஓட்ட இலக்கு இதுதான் என்பது முக்கியமானது. ஜப்னா கிங்ஸ் தான் இந்த சாதனையை படைத்திருக்கிறது. மிகச்சிறப்பான ஒரு போட்டி. இதிலே எனக்கு இருக்கின்ற முக்கியமான கேள்வி, பிரிட்டோரியஸுக்கு இன்னும் முழுமையாக ஒரு ஓவரும் 2 பந்துகளும் இருந்தன. முற்கூட்டியே இவ்வாறு ஓட்டங்கள் பெறப்படும் வேளையில், அடி விழுந்த வேளையில் விரைவாக அவரை போட்டு முடித்து விக்கெட்டுகளை எடுத்திருக்கலாமோ என்று எண்ண தோன்றியது. இதிலே பிரபாத் ஜெயசூரியன் ஒரு ஓவரில் 16 ஓட்டங்கள், சஹானா ராஜிகன் ஒரு ஓவரில் 20, மகேஷ் தீக்ஷனவை 4 ஓவரில் 34 என்று சரமாரியாக ஓட்டங்கள் பெறப்பட்டன. எனவே இதை பற்றி விரிவாக இன்னும் பல்வேறு விடயங்களை பேசலாம். இன்றைய போட்டியின் இறுதிப் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக ரைடு ரோசு தெரிவாகி இருந்தார். தொடர் நாயகனும் அவர்தான். அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொண்டோரில் இன்றைய நாள் சடுதியாக எழுந்து மூன்றாம் இடத்துக்கு வந்திருந்தார். இந்த லங்கா பிரீமியர் லீகில் பெறப்பட்ட முழுமையான தரவுகள், அதிகமான ஓட்டங்கள், அதிகமான விக்கெட்டுகள் ஆகியவற்றை நாளைய தினம் உங்களுக்கு விரிவாக கொண்டு வருகிறேன். காரணம், இனி போட்டிகள் முடிவடைந்து விட்டன. இன்னும் ஒரு போட்டிக்கு இன்றைய நாள் முடிவுக்கு வந்ததன் காரணமாக நாளைய தினம் சர்வதேச போட்டிகள் இருந்து வரும்போது ஆசிய மகளிர் போட்டியை தவிர வேறு போட்டிகள் இல்லாத நாளாக இருக்கும். இங்கிலாந்து மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இங்கிலாந்து அணி இந்த 241 ஓட்டங்களால் அபாரமான வெற்றியீட்டிக் கொண்டது. மேற்கிந்திய தீவுகளுக்கு வழங்கப்பட்ட 384 இந்த இலக்கை நோக்கி ஆடிய வேளையில் அவர்கள் வெறும் 143 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து தோற்று போயிருந்தார்கள். பந்து வீச்சில் ஷாய் பஷீர் 5 விக்கெட்டுகளையும் காஸ் அட்கின்சன் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக முதலாம் இன்னிங்ஸில் சதமும் பிறகு அரைச்சதமும் எடுத்துக்கொண்ட ஒலி போப் தெரிவாகி இருந்தார். எனவே இது இன்றைய நாளின் மிக முக்கியமான விடயமாக இருக்க, ஆசிய மகளிர் போட்டிகளிலும் இன்றைய நாளில் முக்கியமான போட்டிகளாக இடம்பெற்றிருந்தன. பாகிஸ்தான் மகளிர் அணி 9 விக்கெட்டுகளால் நேபாளத்தை வீழ்த்தியிருந்தது. மறுபக்கம் இந்தியா மிக இலகுவாக ஐக்கிய அரபு அமீரகத்தை 78 ஓட்டங்களால் வீழ்த்தியிருந்தது. ஒரு ஆசிய மகளிர் போட்டிகளில் 300 ஓட்டங்களுக்கு மேல் இரண்டு அணிகளும் சேர்த்துக் கொண்ட முதல் சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் அமைந்திருப்பதாக தெரிகிறது. இந்த போட்டிகள் எல்லாம் தம்புள்ளையில் இடம்பெறுகின்றன. நாளைய தினம் இலங்கை அணி ஆடுகின்ற போட்டியும் இடம்பெறப் போகிறது என்பது முக்கியமானது. எனவே கொழும்பு ஆர் பிரேமதாஸ் மைதானம் மீண்டும் எப்போது களைகட்டும் என்று சொன்னால், இந்த மைதானம் எல்லாம் இப்போது தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு வருவதை இந்த மைதான ஊழியர்கள் அவர்கள் கடமையே கண்ணாக இருந்தார்கள். ஜப்னா கிங்ஸ் கிண்ணத்தை வெல்ல முதல் அவர்கள் உள்ளே நுழைந்து மைதானத்தின் ஒரு பக்கத்தை பராமரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், இனி வரப்போன்ற இந்திய அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடர் இந்த மைதானத்திலே தான் ஆடப்பட போகிறது. இன்னொரு முக்கியமான விடயம், இந்த நேரலையை பார்த்து கொண்டிருப்போருக்கு டிக்கெட்டுகள் இப்பொழுது விற்கப்பட ஆரம்பித்து விட்டன. அதாவது நீங்க ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இணையதளத்துக்கு போய் உங்களை பதிவு செய்து கொள்வதன் மூலமாக டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையிலான 2020 தொடர் மற்றும் ஒரு நாள் தொடருக்கான டிக்கெட்டுகள் அங்கே உங்களுக்காக இப்போது விற்பனை செய்யப்படுகின்றன. பதிவு செய்து கொண்டு உங்களது டிக்கெட்டுகளுக்கு முந்திக் கொள்ளுங்கள். காரணம், இந்த போட்டிகள் மிகுந்த பரபரப்பாக இருக்கும். இன்று நிறைய நண்பர்களை உங்களுக்கு நான் நேரடியாக கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. மைதானத்துக்கு வந்தவர்கள், மைதானத்துக்கு உள்ளே வந்தவர்கள் பல பேரை நான் கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. இன்னும் ஒரு சிலரோடு பேசும் சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை. காரணம், இங்கே வெற்றியை கொண்டாட வேண்டியிருந்தது. ஒரு மறக்க முடியாத புகைப்படம் ஒன்று, மனது மறக்காத புகைப்படம். நான் மிக நீண்ட கனவோடு இருந்த ஒரு விடயம், ஜப்னா கிங்ஸ் சாம்பியன் ஆக வேண்டும். அதிலே நம்மவர்கள் இருக்கின்றார்கள். இதிலே வடக்கை சேர்ந்த 3 தம்பிகள் மற்றும் நம்ம கொழும்பை சேர்ந்த ஒருவர், அதுவும் நான் படித்த இந்து கல்லூரி பாடசாலையிலே படித்த ஒருவர் அருள் பிரகாசம், அவரும் இந்த நாளில் இந்த வெற்றி அணியோடு இருந்திருந்தார் என்பது முக்கியமானது. அதுபோல என்னோடு நெருங்கிய நண்பர் வவுனியாவில் அவர்தான் வடக்கு மாகாண கிரிக்கெட் சபையின் பொறுப்பாளராக இருக்கின்றவரான ரதீபனும் இங்கே சேர்ந்திருந்தார் என்பது அந்த சந்தோஷம். மற்றும் எங்களுடைய ஊடகவியலாளர் நண்பர்கள் நிறைய பேர் இப்போது என்னோடு இங்கே இணைந்திருக்கின்ற திருவேரகன் மற்றும் இதர நண்பர்களும் சேர்ந்திருந்தார்கள். எனவே அது ஒரு மறந்து மறக்காத புகைப்படம். நாளைய தினம் ARV Loshan Sports பக்கத்திலே உங்களுக்கு அதை தருகிறேன். இன்று இன்னும் ஒரு சிறப்பான கொண்டாட்டம் வந்து இன்னொரு முக்கியமான விடயம், இந்த ஜப்னா கிங்ஸின் முகாமையாளரான பாகிஸ்தான் அவர்களையும் சந்தித்திருந்தேன். அவர் சொன்னார், கடந்த முறை அவர்கள் தோற்று போன அந்த புகைப்படமா, ஓகே அந்த போட்டோ இதோ உங்களுக்காக திருவேரகன் இப்போதே நேரலையில் அதை காண்பித்து விட்டார். வாகீசன் அண்ணா ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார், கடந்த முறை எங்களது அணிக்கு திருவருள் இருக்கவில்லை தம்பி, இந்த முறை திருவருள் கிடைக்கும் என்று சொல்லி தொடர் ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தார். இந்த முறை வந்தவுடன் அவர் கண்டு வணக்கத்தை சொல்லி வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு அவ்வளவு மகிழ்ச்சியை தெரிவித்திருந்தார். எனவே ஜப்னா கிங்ஸுக்கும் ஜப்னா கிங்ஸ் ரசிகர்களுக்கும் மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள். காலி அணியை பொறுத்தவரையில் அவர்கள் வென்றால் இந்த லங்கா பிரீமியர் லீக்கில் ஒரு புது சரித்திரம் ஒன்று படைக்கப்பட்டிருக்கும், ஒரு புது அணியின் வெற்றி ஒன்று கொண்டாடப்பட்டிருக்கும். ஆனால் பரவாயில்லை, அவர்களுக்கு ஒரு புது பாடமாக இது இருந்திருக்கும். அதுபோல வீரர்கள் சில பேரை சீண்டக்கூடாது என்ற விடயமும் இங்கே முக்கியமானது. ஆனால் இந்த இடத்துல பானுக ராஜபக்ச விட்ட தவறு அது என்ன விடயம் என்று சொல்லி உங்களுக்கு குழப்பம் இருக்கலாம். அதை மட்டும் சொல்லிவிட்டு போகிறேன். ஒரு ஓட்டம் ஒன்றை ஓடும் போது உங்களுக்கு ஒரு வீரர் த்ரோ ஒன்று ஏறுகிறார், அது உங்களது துடுப்பிலோ உங்களது உடலிலோ பட்டு பந்து செல்லும் போது அதுக்கு ஓடக்கூடாது என்று ஒரு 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 எத்திக்கல் வழிமுறை ஒன்று இருக்கிறது. கிரிக்கெட்டின் நன்னறிகளில் அது ஒன்று இருக்கிறது. ஆனால் பானுக ராஜபக்ச ஓட்டம் ஒன்றை எடுத்திருந்தார். அதை சுட்டிக்காட்டியிருந்தார். முதலில் விக்கெட் காப்பாளர் குசல் மெண்டிஸ், சரித் அசலங்கம் சுட்டிக்காட்டியிருந்தார். பானுக ராஜபக்ச மீண்டும் பின்னோக்கி சென்ற வேளையில் நடுவர் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அந்த வேளையில் தான் ரயிலு ரோசு கேட்டிருந்தார், நீங்க திரும்பி செல்வதாக இருந்தால் முதலில் அந்த ஓட்டத்தை ரத்து செய்திருக்கலாம் என்று ஒரு வாய் தர்க்கத்தை புரிந்திருந்தார் பானுக ராஜபக்சவோடு. பானுக ராஜபக்ச அதுக்கு ஏதோ சொல்ல, இவர் மீண்டும் பேச, நடுவர் வந்து நடுவிலே தலையிட, யார் நடுவர்? யாரு?
ரவீந்திர விமலசிறி தான் நடுவர். கிட்டத்தட்ட ரைலி ரோசோவும் நடுவரும் ரவீந்திர விமலசிறி முத்தமிட்டு கொண்டதை போல ஒரு காட்சி ஒன்று வந்திருந்தது. அது அழகான புகைப்படம் ஒன்று. எனவே அந்த இடத்திலே ரைலி ரோசோ சில வேளைகள் தண்டிக்கப்படலாம். காரணம், அவர் நடுவரோடு நடந்து கொண்டது, பானுகோடு நடந்து கொண்ட விதம் கிடையாது. ஆனால் ஒன்று, அவருக்கு அதெல்லாம் கவலையே கிடையாது. போட்டியை வென்று கொடுத்து விட்டார். தொடர்நாயகன் விருது, சாம்பியன்ஸாக தன்னுடைய அணியை எடுத்துக் கொண்டு போகிறார். இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்த்து ARV Loshan ஸ்போர்ட்ஸுக்கு சென்று பாருங்கள். ரைலி ரோசு தன்னுடைய அணிகளுக்காக 4 தடவைகள் இறுதிப் போட்டிகள் சதம் அடித்து அவரது அணிகளை வெல்ல வைத்திருக்கின்றார். T20 போட்டிகள் இப்போது இலங்கையிலே வைத்து லங்கா பிரீமியர் லீகில் ஜப்னா கிங்ஸையும் வெல்ல வைத்து விட்டு போகிறார் என்பதுதான் முக்கியமானது. எனவே அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் ஜப்னா கிங்ஸ் சார்பாக ஜப்னா கிங்ஸ் ரசிகர்கள் சொல்லிக் கொள்ளலாம். அதேவேளையில் கடந்த போட்டியில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் ஒன்று, கொலம்போ ஸ்ட்ரைக்கர்ஸின் துடுப்பாட்ட வீரர் சகோதர வீரரான கிளின் பிலிப்ஸ் நடந்து கொண்ட விதம் குறித்து அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது, 20% அபராதம் விதிக்கப்பட்டது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே அவைதான் இன்றைய நாளில் லங்கா பிரீமியர் லீகின் இந்த 5வது தொடருக்கான சரிதம் நிறைவுக்கு வந்திருக்கிறது. நாங்கள் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்திலிருந்து விடைபெற போறோம். ஆனால் லங்கா பிரீமியர் லீகின் தரவுகள் மற்றும் இதர சுவாரஸ்யமான விடயங்களை நாளைய தினம் சாதனை குறிப்புகளோடு உங்களுக்கு ARV Loshan Sports மூலமாக கொண்டு வர காத்திருக்கிறேன். இந்த நாளில் இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இத்தனை தாமதமாக வந்திருந்தோருக்கு சந்தோஷம். அதுபோல் நேரே கண்ட நிறைய நண்பர்கள் எவ்வளவு தூரம் ARV Loshan ஸ்போர்ட்ஸோடு இணைந்திருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய நாளில் நீங்கள் கண்ட ட்ரோன் காட்சிகளுக்கும் நிச்சயமாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்கலாம். அதில் கூட நண்பர்கள் பாத்திய சந்தோஷ் ஆகியோரும் அதிலே பங்கேற்றிருந்தார்கள். ஒரு சில தமிழக நண்பர்களும் இங்கே வந்திருந்தார்கள். அந்த அந்த ட்ரோன் காட்சிகளில் இணைந்து கொள்ள அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போது நேரில் இருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம் உங்களுக்கு விடை கொடுக்கிறது. இதே போன்ற ஒரு சந்தோஷத்தை நாங்கள் ஒரு நாள் தொடரிலும் இலங்கை அணியின் வெற்றியோடு சேர்ந்து இதே சரித் அசலங்கவி தலைமையில் ரசிப்போமா சுவைப்போமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். சந்திப்போம்.